ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ஜூலை மாதம் மூன்றாவது வாரம் மேச ராசிக்காரர்களை துரத்தப் போகும் துன்பம். சரியா? என்னன்னு பார்ப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். முதல்ல அந்த எண்ணத்தை நிலையாக மனசுக்குள்ளே ஆழமாக பதிய வச்சிங்க. சரியா? ஸோ என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? மேச ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி அதன் முக்கிய ராசியான கும்ப ராசியில் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. இருப்பினும் நீங்கள் இந்த சவால்களை உண்மையான மனதுடன் ஏற்றுக்கொள்வீங்க. ஓகேவா? மிகவும் கடினமாக உழைப்பீங்க. உங்கள் கடின உழைப்பு மற்றவங்க பார்வையில் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான பாராட்டுகளை சில நேரம் பெறும், பல நேரம் பெறாது. இருந்தாலும் வருத்தப்படாதீங்க. உங்கள் வருமானம் கூடும், குறையும். ஓகேங்களா? மற்றும் பதவி உயர்வு பெறுவதற்கான வலுவான யோகங்கள் உருவாகும் சூழ்நிலை வரும். எல்லா விஷயத்திலுமே, அது அரசியலாக இருக்கட்டும், உங்கள் அலுவலகமாக இருக்கட்டும், உங்கள் பதவி உயர்வு வருவதற்கான சூழ்நிலை வரும். சரியா? நீங்கள் உங்கள் வியாபாரத்தில், உங்கள் தொழிலில் உங்கள் முயற்சிகளை நீங்கள் முதல்ல அங்கீகரிங்க. சரிங்களா? அங்கீகரித்தாலே அதன் உற்பத்தி அதிகரிக்கும். அது எந்த வியாபாரமாக கூட இருக்கட்டும். அதன் மூலம் உங்கள் வியாபாரத்தை வெற்றி மற்றும் வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வீங்க. சூரியன் ஆசீர்வாதத்தால் அரசாங்கத்துறையின் ஆதரவை நீங்கள் யதார்த்தமாகவே பெற்று விடுவீங்க. சரிங்களா? அதன் மூலம் உங்கள் வணிகத்தில் வெற்றி பெறலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் கடினமாக உழைக்க தோணும். சரிங்களா? ஆனால் இந்த உழைப்பு வீண் போகாது, கவலையப்படாதீங்க. ரொம்ப ஹெவி ட்ரெஷர் தான் எடுத்துப்பீங்க. ஓகேங்களா? மேலும் நீங்கள் உழைத்தால் அதற்கேற்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டை பார்ப்பார். இதன் காரணமாக சில சிறிய சின்ன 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 டென்ஷன் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் செவ்வாயின் அம்சம் உங்களுக்கு ஏதேனும் சொத்துக்களை வழங்கக்கூடும். ஏதாவது ஒரு கிஃப்ட் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஐந்தாம் வீடு வக்கர நிலையில் உள்ளது. மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் உங்கள் ஜாதகத்தின் மூன்றாவது வீட்டில் இருப்பதால உங்கள் உங்கள் சுப வாழ்க்கையில் சில சவால்கள் வரலாம். ஆனால் அவற்றை புறக்கணித்து உங்கள் அன்பை நீங்கள் தான் நிர்வகிக்க முயற்சி எடுக்கணும். உங்கள் நண்பர்கள் சிலரும் இந்த விஷயங்களை உதவியா இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூழ்நிலை பொறுத்தே அது அமையும். இதன் விளைவா உங்கள் நல்ல உறவு மிகவும் சிறப்பாக செயல்படும். உங்கள் குடும்ப உறவு. உங்கள் ஜாதகரின் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் முயற்சிக்கும் போது பெயர்ச்சிக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். சரியா? நீங்க அந்த விஷயத்துல அசால்ட்டா இருக்காதீங்க. மகிழ்ச்சியும் திருப்தியும் படிப்படியாக உங்க குடும்பத்தில் அதிகரித்து பரஸ்பர அன்பு பெருகும். வக்ரசனி உங்கள் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால உங்கள் வருமானம் அதிகரிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். பணத்தின் நிலையான ஓட்டம் தொடரும். சரிங்களா? ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு நிலையான ஒரு ஒரு வருமானம் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப வரும். அன்றாட ஜாதகம் மற்றும் அது நான் சொல்றது ஓரல், அதை விட பெரிய விஷயம் உங்க முயற்சிக்கு ஏற்ப தான் வரும். சரியா? வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா வராது. அன்றாட தேவைகளை தொடர்ந்து நிறைவேற்றப்படும். பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் மாத தொடக்கம் சற்று பலவீனமாக இருக்கலாம். அதனால சிறு காயம் ஏற்படலாம். சின்ன சின்ன காயம்னா உடம்புல காயப்படுறது மட்டும் இல்லை, வாழ்க்கையிலும் சில சறுக்கல்கள் ஏற்படலாம். அல்லது ஏதோ ஒரு சின்ன கண்ணுக்கே தெரியாத ஒரு அறுவை சிகிச்சை செய்தாலும் அதற்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதன் மூலம் நீங்கள் மனதளவில் உடல் அளவில் அவதிப்படலாம். சனியின் வக்ர நிலை பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்க தாழ்வு நிலைகளை நீங்கள் சந்திக்கத்தான் நேரிடும். முக்கியமா பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை அனுபவிச்சு தான் ஆகணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரிக்குள்ள நீங்க எடுத்துங்க. ஆனால் அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும்னா எல்லா விஷயத்திலையும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். சரியா? பொதுவாக இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை அதிகமாக வரும். மருத்துவ சிகிச்சை, அதனால அந்த சிகிச்சை எல்லாம் வந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ங்கிறதுக்கு பிறகு நீங்க புலம்புறதை விட அதுக்கு முன்னாடியே சின்ன விஷயம்னாலும் உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு அரசு ஒரு அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் நிரப்பப்பட்ட விளக்கை ஏற்றி வழிபடுங்க. சரிங்களா? நல்லதே நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஜூலை மாதம் மூன்றாவது வாரம் மூன்றாவது வாரம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜூலை மாதம் மூன்றாவது வாரம் தேவையில்லாமல் எவங்கிட்டையும் வாயை விடாதீங்க, வார்த்தையை விடாதீங்க, கோவப்படாதீங்க, கர்வம் கொள்ளாதீங்க, தலைகணத்தோட இருக்காதீங்க, வாகனத்தை வேகமாக ஓட்டாதீங்க, செலவுகள் அதிகம் பண்ணாதீங்க. இந்த மூன்றாவது வாரம் உங்களுக்கு எந்த விதத்திலுமே நேரம் சரி கிடையாது, ஒட்டுமொத்த மேசராசிக்காரர்களுக்குமே. அதனையா அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? உங்க உங்கள் நீங்கள் வசிக்கும் பகுதியில் உங்களுக்கு பிடித்த கோயில்கள் ஏதாவது இருந்தால் அந்த கோயில்களுக்கு போய் ஒரு பத்து நிமிடம் தியானம் செய்யுங்க. உங்கள் கரங்களால் உங்களுக்கு பிடிச்ச உயிரினங்களுக்கு, அது மனுஷனாக இருக்கலாம், இல்லை மிருகமாக இருக்கலாம், வயசானவங்களாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், ஒரு உங்களுக்கு பிடிச்ச உயிரினங்களுக்கு சிறிதளவாவது அன்னம் இடுங்கள். சரிங்களா? ஸோ அது நிறைய விஷயங்களை உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணும். சரியா? அதனால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. நான் திரும்ப சொல்கிறேன், மூன்றாவது வாரம், ஜூலை மாதம் மூன்றாவது வாரம் எந்த நிலையிலையும் பதறாதீங்க. சரி, ஜூலை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் மட்டுமே அதிகமாக இருக்கும். சரியா? ஆனால் அதை பேலன்ஸ் பண்ணோம்னா உங்களால் மட்டுமே முடியும். சரியா? அது இந்த இந்த பதிவே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு தான். ஸோ உங்கள் ஆரோக்கியம் கெடும். அதாவது யானை தனக்கு தானே மண்ணை வாரி போட்டுக்கிச்சான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு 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 பெரிய ஒரு கதை சொல்லுவாங்க. மற்றவங்க வந்து போட முடியாது அது மேலே. யானை தனக்கு தானே தான். அந்த மாதிரி யானை பலம் உங்ககிட்ட இருக்குது. அந்த பலம் என்னன்னே தெரியாமல் உங்களுக்கு நீங்களே மண்ணை வாரி போட்டுப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்களை விடுங்க, உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே அது கெட்டு போயிடும். அதனால் முதல்ல சுவர் இருந்தால்தான் சித்திரம் வர முடியும். அதனால் உங்கள் உங்களுடைய பில்லரை ஸ்ட்ராங் பண்ணணும்னா உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தியே ஆக வேண்டும். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஜூலை மாதம் முழுவதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக மூன்றாவது வாரம் கடந்து போகிற வரைக்கும் யார்கிட்டையும் தயவு செஞ்சு விவாதங்கள் வாதங்கள் வேண்டாம், கோபங்கள் வேண்டாம். அந்த ஒரு வாரத்துக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் விட்டு கொடுங்க. சரிங்களா? நல்லதே நடக்கும், எதற்கும் கவலைப்படாதீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.